வணக்கம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி அணியில் ஏசி சண்முகமும் பாரிவேந்தர் மட்டும்தான் பயணிப்பார்கள் என்று செய்தி வட்டாரங்கள் நமக்கு தெரிவிக்கிறது. ஏன், என்ன காரணம் என்பதை பற்றி நாம் கேட்டபொழுது, புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சேலம் மாவட்டம் காராமணி பகுதியைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு அமலாக்கத்துறை அனுப்பியுள்ள சம்மனில் ஜாதி பெயரை குறிப்பிட்டுள்ளனர். சாதி பெயரை குறிப்பிட்டு கடிதம் அனுப்பிய அதிகாரிகள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு உரிய நியாயம் கிடைக்கவில்லை என்றால் நாங்களே போராட வேண்டிய சூழல் ஏற்படும் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிற காரணத்தினால் பாரதிய ஜனதா கட்சியில் தமிழகத்தில் கூட்டணியில் ஒரு குழப்பத்தையும் ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்துகிறது என்று கூறி வருகிறார்கள். அதாவது தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக சில கட்சிகள், சில கட்சி தலைவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். அதில் குறிப்பாக முக்கியமான தலைவர்களில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஒருத்தராக இருந்து வருகிறார். அவரையும் பாரதிய ஜனதா கட்சி டென்ஷன் ஆக்குனா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அணியில் ஏசி சண்முகமும் பாரிவேந்தர் மட்டும்தான் பயணிப்ப பாக்கியிருப்பார்களை தவிர்த்து வேறு ஒருத்தர்கள் இருக்கிறதற்கு வாய்ப்பில்லை என்று செய்தி வட்டாரங்கள் கூறி வருகிறார்கள். அதிக கடன் வாங்கிய மாநிலங்களில் முதலிடத்தில் உள்ளது தமிழகம். அடுத்த மூன்று மாதங்களில் கடன் பத்திரங்கள் வழியாக முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கடன் பெற திட்டமிட்டிருக்கிறார்கள். முதல்வர் அடிக்கடி தமிழகத்தை நம்பர் ஒன் மாநிலமாக்குவேன் என்று சொல்லுகிறார்கள். இந்த அரசு போகிற போ வேகத்தை பார்த்தால் கடன் வாங்குறதுல தான் நம்பர் ஒன் இடத்துக்கு வருவார்கள் என்பது ஒரு சந்தேகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் காச நோயை முற்றிலும் ஒழிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசுக்கு அறிவிக்கையின்படி நாடு முழுவதும் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு காசநோய் ஒழிப்பு பாதுகாப்பு பா காசநோய் பாதிப்பு கண்டறியப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தொண்ணூ தொண்ணூத்தாறாயிரத்தி எழுநூற்றம்பது பேருக்கு காசநோய் சிகிச்சை பெற்றுள்ளனர். அதற்கு முந்தைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொண்ணூற்றி நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று பேர் பாதிக்கப்பட்ட நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு புள்ளி அறுபத்தஞ்சு சதவீதம் பாதிப்பு அதிகரித்திருக்கிறது. அதனால் ஒரு சந்தேகமாக இருக்கிறது. இன்னும் ஒரு வருஷத்தில் காசநோய் முற்றிலும் ஒழிக்க இலக்கு நிர்ணயிச்சா வருஷ வருஷம் பாதிப்பு எண்ணிக்கை குறையத்தான் செய்யணும். இப்படி ஒரு லட்சத்தி எட்டும் அளவில் பாதிப்பு தொடர்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அல்லது ரெண்டாயிரத்தி ஐம்பது ஆனாலும் காசநோயை முற்றிலும் ஒழிக்க முடியுமா என்பது ஒரு சந்தேகமாக இருந்து வருகிறது.
திருச்சி வந்த பாரத பிரதமர் மோடியை வரவேற்க புதிய தமிழகம் கட்சி நிறுவனர் கிருஷ்ணசாமி வராததற்கும் அவருக்கு ஏற்பட்டுள்ள உடல்நலக்குறைவே காரணம் என்கிறது அக்கட்சியின் வட்டாரம். இதுகுறித்து புதிய தமிழகம் கட்சியினர் கூறியதாவது: திருச்சி வந்திருந்த பிரதமரை சந்திக்க கிருஷ்ணசாமி திட்டமிட்டிருந்தார். ஆனால் வெள்ள நிவாரணப் பணியில் ஈடுபட்ட போது அவருக்கு தொற்று பாதிப்பு ஏற்பட்டு அதனால் அவரால் திருச்சி செல்ல முடியவில்லை. லோக்சபா தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைய வேண்டும் என்று டாக்டர் கிருஷ்ணசாமி விரும்புகிறார். இந்த கூட்டணியில் சேர்ந்து தென்காசி தொகுதியில் போட்டியிட நினைக்கிறார். கடந்த ஆறு மாதங்களுக்கு முன் அங்கு தேர்தல் பணிகளை துவக்கிவிட்டார். தென்காசி மாவட்டம் வெள்ளத்தால் பாதித்த போது கிராம மக்கள் உணவுக்காக அரசிடம் கையேந்தாமல் இருக்க தன் சொந்த செலவில் உணவு தயாரித்து வழங்கினார் என்பது என்று அந்த செய்தி வட்டாரங்கள் கூறி வருகிறார்கள். வணக்கம்.